ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜார்ஜ் அண்ணன் வந்து வாத்தியாரோட சந்தைக்கு வந்துட்டாங்க. என்ன மீன் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மீன்? வங்கடை மீன் இருக்குது, அடவா மீன் இருக்குது, கோவாஞ்சி, மஞ்சப்பாறை, பெரிய பாறை, இது வெள்ளை கிளி மீன் பாருங்க, கிளி மீன் இருக்குது.
கோவாஞ்சி, மஞ்சப்பாறை, பெரிய பாறை, கிளி மீன் இருக்கு. பாறை, உருண்டை பெரிய மஞ்சப்பாறை, அடவா இருக்கு,
பாறை, பெரிய மஞ்சப்பாறை இருக்குது. அடவா மீன்,
கிளாத்தி இருக்கு, அயில இருக்கு,
கிளாத்தி மீன், அயில மீன் இருக்குது.
சின்ன உருண்டை பாறை,
சின்ன உருண்டை பாறை குட்டி, அதில் இருந்து சின்னது.
இது மீன் மாதிரி உள்ள அந்த மீன்.
வெலை மீன். வெலை மீன் இன்னொரு டைப்பு. இது ஒரிஜினல் வெலை மீன்.
கண்ணங்குழி அலை இருக்கு.
கண்ணங்குழி சாலை.
கட்டா இருக்கு.
கட்டா மீன் பாருங்க, கட்டா மீன்.
கிடையாதுமா, கட்டா தோலி உரிக்கணும்.
கட்டா மீன்.
வேற துப்பாளை இருக்கு.
துப்பு வாழை மீன் இருக்குது.
உடத்தேடுன்னு சொல்லுவோம் இதை. கிழங்கு மீன் இருக்குல்ல, அந்த மாதிரி டைப்ல இருக்கும்.
ஓ, கிழங்கு மீன் இது இன்னொரு வகை.
இதுக்கு பேர் உடத்தேடு. என்ன?
உடத்தேடு.
சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். செல்ல நல்லா இருக்கும்.
சரி.
வேற அந்த கடல் சீலா இருக்கு.
கடல் கரும்பு, கடல் ஷீலா. அப்புறம் நம்ம அண்ணன் இன்னைக்கு நிறைய வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வெரைட்டி வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்குங்க. திரச்சி மீன் இருக்குது, திரச்சி இருக்குது. வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.